இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் நம்ம இல்லங்கள்ல இருக்கு அப்படின்னா குலதெய்வம் வீட்டுல இல்ல அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கலாம். சோ குலதெய்வம் நம்ம வீட்டுல இல்லைன்னா எதை செய்து குலதெய்வத்தை நம்ம இல்லத்திற்கு அழைக்கிறது மேம்?
அப்படின்னா அந்த வீட்டில் குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லை அப்படின்ற நல்ல நாள், அதாவது அமாவாசை, பௌர்ணமி, அதே மாதிரி பாருங்க மாசப்பிறப்பு, நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை, ஒரு பண்டிகை தினம், நல்ல விசேஷமான நாட்கள்ல வந்து முறை வீட்டில் சொல்லுங்க போதும். குலதெய்வத்தினோட பரிபூர்ண கடாட்சம், அனுகிரகம், ஒரு கருணை பார்வை அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப சுலபமா கிடைக்கும்.
குலதெய்வம் வீட்டுல இல்லைன்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்லாத குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா அழைச்சிட்டு வந்தாதான் நன்மைகள் நடக்கும். அதனால எப்படி வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்து ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மருத்துவ ரீதியாகவும் அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் மேடம் நீங்க சந்திச்சு டைரக்டா பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது ஆன்லைன் கன்சல்டேஷன் வாங்கணும்னாலும் சரி, வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மேடம் சந்திச்சு இன்னைக்கான டாபிக்கை டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்னன்னா, நீங்க ரொம்ப அழகா குலதெய்வத்துக்கு ஒரு பதிவு கொடுத்திருந்தீங்க மேம். நிறைய பேர் பார்த்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த பதிவுல கேட்கப்பட்ட கேள்வி மேம் இது. இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் நம்ம இல்லங்கள்ல இருக்கு அப்படின்னா குலதெய்வம் வீட்டுல இல்ல அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கலாம். சோ குலதெய்வம் நம்ம வீட்டுல இல்லைன்னா எதை செய்து குலதெய்வத்தை நம்ம இல்லத்திற்கு அழைக்கிறது மேம்?
முதல்ல வந்து பாருங்கம்மா, நம்ம குலதெய்வ நடமாட்டம் வீட்டில் இருக்கு, குலதெய்வத்தினோட சக்தி நம்ம வீட்டில் இருக்கு, குலதெய்வத்தினோட ஆசிர்வாதமும் அனுகிரகமும் நம்ம வீட்டில் இருக்கு அப்படின்னாமா நம்ம வீட்டில் பல்லி அப்படின்றது இருக்கும். நம்ம எந்த ஒரு விஷயம் தடுமாறுறோம் பார்த்தீங்களா, ஐயோ இது நடக்குமா நடக்காதா, கடவுளே நடந்துருமா அப்படின்னு கேட்கும்போது அந்த பல்லி கௌலி சத்தம் இடும். சத்தம் இடுது அப்படின்னா அந்த வீட்டில் குலதெய்வத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். முக்கியமாக பல்லி நிறைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னாலும் குலதெய்வத்தினோட ஒரு அனுகிரகமோ ஆசீர்வாதமோ அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த ஒரு வீட்டில் மருத்துவ செலவு, எப்போ பாரு மருத்துவ செலவு, எப்போ பாரு யாரோ ஒருத்தவங்க காயில போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் குலதெய்வத்தினோட கடாட்சம் இல்லை. இல்லை மருத்துவ செலவுலாம் வர்றதில்லை, வீண் விரைய வர்றதில்லை, அசுப விரைய வர்றதில்லை அப்படின்னா அந்த வீட்டில் குலதெய்வத்தினோட கடாட்சம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ வீட்டில் எப்போ பாரு ஒருத்தவங்க மருத்துவ செலவு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வம் வழிபாடு அப்படின்றது பண்ணணும். எப்போ பாரு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகுறாங்க அப்படின்னாலும் குலதெய்வ வழிபாடு அப்படின்றத கரெக்டாக பண்ணுங்க, சரிங்களா? இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து பாருங்க, வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா யாராவது ஒருத்தராவது, 4 பேரும் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க, இல்லைன்னா யாராவது ஒருத்தராவது தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க, தூக்கமின்மை அப்படின்றது ஏற்படும் அப்படின்னா அந்த வீட்டில் குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். கரெக்டாக நல்ல நாள், அதாவது அமாவாசை, பௌர்ணமி, அதே மாதிரி பாருங்க மாசப்பிறப்பு, நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை, ஒரு பண்டிகை தினம், நல்ல விசேஷமான நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல பெருசா சண்டை சச்சரவு, மனசு குதூகலம் இல்லாமல் இருக்கிறது, மனசு அமைதி இல்லாமல் இருக்கிறது, மனசு வருத்தப்படுறது, யாரோ ஒருத்தவங்க அழறது வீட்டில், இது நடக்கும்.
இது நடக்குது அப்படின்னா அந்த வீட்டில் குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு வீட்டில் கணவன் மனைவி அந்த குடும்ப தலைவருக்கும் தலைவிக்கும் அந்யோன்யம் இல்லை அப்படின்னா எதிர்மறையா இருக்கிறாங்க, அதாவது எலியும் பூனையுமா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து சொல்லிட்டே போலாமா, குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லை. ஆக எந்த வீட்டில் குலதெய்வ அனுகிரகம் இல்லையோ அந்த வீட்டில் இறை வழிபாடு அப்படின்றது தடைப்படும். வீட்டில் பெருசாக நிம்மதி சந்தோஷம் இருக்காது. அதே மாதிரி விரயம் வந்து பார்த்தீங்கன்னா அசுப விரயமாக வரும். எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் காசு பணம் நிற்காது, நகை நெட்டு தங்காது, நிம்மதி சந்தோஷம் இருக்காது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யும். அப்படிப்பட்ட வீட்டில் குலதெய்வத்தினோட அனுகிரகம் வேணும் அப்படின்னா அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு அவங்க ஒரு முறை போயிட்டு வரணுமா. ஒரு முறை போயிட்டு அந்த குலதெய்வத்துக்கிட்ட, அப்பா நாங்கள் வந்து என் குலத்தை காக்க வந்த தெய்வம் நீ, அம்மா என் குலத்தை காக்க வந்த தெய்வம், அது ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ அந்த தெய்வத்தை அப்படி வேண்டிக்கணும். நீ என்ன காரணமோ ஏதோ தெரியல, நாங்க என்ன பாவம் செஞ்சோமோ என்ன தப்பு செஞ்சோமோ இல்லை எங்க வம்சத்தினர் என்ன பாவம் செஞ்சாங்களோ அது எங்களுக்கு தொடருதோ தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னா இந்த தெரியாம செஞ்சிட்டேன்னு வேண்டிக்கோங்க. தெரியலன்னும் போது என்ன பண்ண முடியும்? தெரியலன்னு தானே வேண்ட முடியும். அப்ப தெரியல, ஆக நீ தான் என் குலதெய்வம், என் குலத்தை வந்து கடைசி வரைக்கும் கரையேற்ற வேண்டியது நீங்க தான். நாங்க கடல்ல சிக்கி தவிக்கிற மாதிரி கையில ஒரு துடுப்பு கூட இல்லை கரையேறுறதுக்கு, எங்களை எப்படியாவது கரையேத்தி விடு அப்படின்னு வேண்டிக்கோங்க. இதுக்கும் மேல வந்து பாருங்க, இந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டுல வாழ வேண்டிய பிள்ளைங்க, வயசு பிள்ளைங்க, நம்ம வாழ்ந்ததோட வாழ்க்கை இல்லையேம்மா. நம்ம ஓஹோன்னு கொடி கட்டி கூட வாழலாம், நம்ம பிள்ளைங்க ஓஹோன்னு வாழலை, பேரோடவும் புகழோடவும் மரியாதையோடவும் சொத்து பத்தோடவும் அந்தஸ்தோடவும் கௌரவத்தோடவும் இல்லை அப்படின்னா நம்ம இப்போ எவ்வளோ ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்ந்து கூட என்ன பிரயோஜனம்? நம்ம வாழ்ந்தது அதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? ஆக நம்ம சந்ததியினர் நல்லா வாழணும் அப்படின்னாலும் குலதெய்வத்தினோட அனுகிரகம் வேணும். எத்தனையோ குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி வெளியே சொல்ல முடியாம பிள்ளைங்களால தலைக்குனிவு, பிள்ளைங்களால அசிங்கம், பிள்ளைங்களால அவமானம் இருந்தாலும் வெளியே சொன்னா பிள்ளைங்கள தருதலை அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்ற காரணத்துக்காக எத்தனையோ பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா மறைச்சி ஒரு மனசு குமுறலோட வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட பெற்றோர்களும் செய்ய வேண்டியதுமா இது. என்ன பண்ணுங்க, நேரா போயிட்டு குலதெய்வத்துக்கிட்ட இந்த மாதிரி வேண்டிக்கிறீங்க, நான் என்னமோ பண்ணிட்டேன் நாட்டம் இருக்கு, எனக்கு தெரியல, நீ ஏதாவது பண்ணி என் குடும்பத்தினோட சூழ்நிலையை மாத்தணும், அதுக்கு முதல்ல நீ எங்க வீட்டுக்கு வரணும், என் குலத்தை காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த குலதெய்வத்தை வந்துட்டீங்க அப்படின்னா உங்க குலதெய்வம், உங்க குலத்தை காக்க வந்த தெய்வம் உங்க பின்னாடியே வந்துடும் உங்க வீட்டுக்கு. புரியுதுங்களா? அதுக்கும் மேல அதுக்கு பிடிமண் வழிபாடும் இருக்கு. ஆனா கோயில் பக்கத்துல தான் இருக்கு, கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னா நீங்க சொல்லிட்டு வந்தாலே உங்க குலதெய்வம் அம்மா வா அப்படின்னு கூப்பிட்டா வந்துடுறவதான் நம்ம குலதெய்வம். வா அப்படின்னு கூப்பிட்டா வர வந்தா நம்ம குலதெய்வம். வேண்டி அழைக்கிற தெய்வம் இல்ல குலதெய்வம். ஒரு வார்த்தை சொன்னா ஓடோடி வரும் உங்க வார்த்தைக்கு, அதுதான் உங்க குலதெய்வம். ஆக அந்த மாதிரி கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து உங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்றது தெரியும். நீங்க அவங்கள கூட்டிட்டு வந்து பட்டினி போடக்கூடாது. டெய்லி அவங்களுக்கு வந்து பாருங்க ஒரு விளக்கேற்றணும். ஐயா குலதெய்வம், நான் குலதெய்வமே இப்போ ஒரு ஐயனாருன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து பாருங்க முருகன் உங்க குலதெய்வம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் பெருந்தெய்வம் தான். பெருந்தெய்வமா இருந்தாலும் உங்க குலதெய்வமா இருக்கிறதுனால அவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துருவார். அவரை வீட்டில் வச்சு அவருக்கு வந்து நம்ம பாருங்க டெய்லி ஒரு விளக்கு அப்படின்றது ஏற்றுறோம். இல்லைம்மா குலதெய்வத்துக்கு தனி விளக்கு ஏற்றுறது இல்லை, நாங்கள் காமாட்சி அம்மன் விளக்கே நாங்கள் குலதெய்வத்துக்கும் சேர்த்து ஏற்றுறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தனியாக விளக்கு ஏற்றணும், தனியாக என்னை வந்து பயங்கரமாக விழுந்து விழுந்து உபசரணை பண்ணணும் அப்படின்னு எல்லாம் குலதெய்வம் எதிர்பார்க்கறதே இல்லை. என் மேலே பாசமாயிரு, என்ன நன போதும், அதுதான் அந்த குலதெய்வத்துக்கு தேவையானது. அப்ப குலதெய்வம் இப்ப முருகப்பெருமானா இருக்கிறாரு அப்படின் போது விளக்கேத்தும் போது ஐயா என் குலதெய்வமே என்னை காப்பாத்தியா ஒரு வார்த்தை தினமும் விளக்கேத்தும் போது ஐயா என் குலதெய்வமே நான் கூப்பிட்டேன் நீ வந்துட்ட, அவர் அங்கதான் இருப்பார். நீ வந்துட்ட, நீ இங்கதான் இருக்கிற எனக்கு தெரியும், என் குலத்தை எப்படியாவது காப்பாத்து, அந்த ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. மாசத்துக்கு ஒரு நாள் இப்ப குலதெய்வம் இப்ப முருகரா இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு கிருத்திகை அன்னைக்கு ஒரு சக்கரை பொங்கல் ஒண்ணு செஞ்சு அவருக்கு ஒரு கற்பூரம் காமிங்க. இவ்வளவுதாம்மா குலதெய்வ வழிபாடு. பெருசா நம்ம வந்து மெனக்கடணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஒரு வார்த்தை டெய்லி என் குலத்தை காக்க வந்த குலதெய்வமே நீங்க தான் இருக்குன்னு தெரியும், என்னை எப்படியாவது காப்பாத்திய, அவ்வளவுதான். அதுக்கும் மேல குலதெய்வத்தினோட பேரை அடிக்கடிக்கு சொல்றது அப்படின்றது ஒரு விசேஷமான பலனை கொடுக்கும். அதனால தான் வந்து பாருங்க நம் முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குலதெய்வத்தினோட பேரை வம்சத்துக்கு வைப்பாங்க. இப்ப குலதெய்வம் வந்து முருகரா இருக்காரு அப்படின்னா முருகா முருகன் அப்படின்னு ஒரு பிள்ளைக்கு பேர் வைப்பாங்க. இப்ப நம்ம அதெல்லாம் பண்றது இல்லை, மாடர்னா தானே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கும் மேல நம்ம மாடர்னா ரொம்ப ஸ்டைலா இஷ் இஷ் அப்படின்னு முடிகிற மாதிரி தான் வைக்கிறோம். அதுலயும் வந்து பாருங்க இந்த பெங்கால் சைட்ல ஆஷுதோஷ் அப்படின்னு வைப்பாங்க. அது என்ன அப்படின்னா பகவான் பரமேஸ்வரனோட பேர். இந்த ஆஷுதோஷ் அப்படின்றது கற்பக விருட்சம் அப்படின்னு அர்த்தம். நிறைய பெங்காலிஸ் வந்து பாருங்க அந்த பேர் வந்து ஆஷுதோஷ் ஆஷுதோஷ்ன்னு கூட சேர்த்து வைப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஒரு குட் வைப்ஸ்க்காக. கற்பக விருட்சம் அப்படின்னும் போது எது கேட்டாலும் கிடைக்கும் இல்லைங்களா? அதனால அந்த பேருக்கே வந்து பாத்தீங்கன்னா எது கேட்டாலும் எல்லா லக்கும் கிடைக்குமா, அதனால வைப்பாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது இல்லைங்களா? அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலா அந்த இஷ் இஷ்ன்றதை மட்டும் வைக்கிறோம். ஆனா அதுல வந்து நான் ஒரு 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 கிளைண்ட் வந்து சொன்னாங்க, மேடம் என் பையனுக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருக்கு எல்லாம் சொல்லும்போது அந்த பையனோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அமரேஷ் அப்படின்னாங்க. அது என்னம்மா அமரேஷ்னு வைக்கிறேன்னா அந்த இஷன் ஸ்டைலாக இருக்கும் அப்படின்றதுக்காக அமரேஷ்னு வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. அந்த மாதிரி வைக்கிறது தப்பே இல்லை, அந்த பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். இன்னொரு கிளைண்ட் ஒரு முறை கேட்டால் அனாமிகா அப்படின்னு வச்சிருந்தாங்க. மாயா, சாயா அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. ஏன்னா வைக்கும்போது அவங்களோட வாழ்க்கை வந்து பெருசாக நல்லா இருக்கிறது இல்லை. அதனால பேருக்கு ஒரு அர்த்தமும் வேணும். நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம குலதெய்வத்தினோட பேர் வச்சாங்க. இப்போ நம்ம அதை மறந்து போயிட்டோம். குலதெய்வத்தினோட பேரை வைக்கும்போது அந்த பேரை விட்டு நம்ம கூப்பிட்டுட்டே இருப்போம். அப்போ அந்த குலதெய்வம் அங்கேயே வாசம் பண்ணும் அப்படின்ற ஒரு அர்த்தமா. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பேர் வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. இப்போ என்ன பண்ணுங்க, குலதெய்வத்தினோட பேரு முருகன் தான் உங்க குலதெய்வம்னா முருகா உட்காரும் போது முருகா, எந்திரிக்கும் போது முருகா, முருகா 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 அப்படின்னு 10 முறை வீட்டில் சொல்லுங்க போதும். குலதெய்வத்தினோட பரிபூர்ண கடாட்சம், அனுகிரகம், ஒரு கருணை பார்வை அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப சுலபமா கிடைக்குமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். குலதெய்வம் வீட்டில் இல்லைன்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்லாத குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா அழைச்சிட்டு வந்தாதான் நன்மைகள் நடக்கும். அதனால எப்படி வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்துருக்கீங்க மேம். நன்றி.
நன்றிமா.